Hi friends, welcome to my channel. இன்னைக்கு கிராஃப்ட்டுக்கு ரெண்டு கலர் பேப்பர், ஒரு சின்ன கார்ட்போர்ட் பீஸ் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் இன்னைக்கு கிராஃப்ட் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு கலர் பேப்பரில் ஒரு கலர் பேப்பர் ஃப்ளவருக்காக பிங்க் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ளவர் எந்த கலரில் வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாரி செஞ்சுக்கலாம். நான் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். லீஃப்காக டார்க்கு க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன க்ரீன் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிங்க் கலர் ஷீட்டில் இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்கொயர் ஷீட்டாக. அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சின்னதில் கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ளவர் தான் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து 4 ஸ்கொயர் ஷீட்டு வேணும் நம்மளுக்கு. நான் இப்போ கட் பண்ணிட்டேன். அந்த ஸ்கொயர் ஷீட்டில் நம்ம நார்மலாக 3 டைம் ஃபோல்ட் பண்ணுவோம்ல ட்ரையாங்கிளில், அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆஃபாக ஃபோல்ட் பண்ணி எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிவிட்டு பெடல் ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஃப்ளவர் குறைச்சிடும். இந்த மாதிரி 4 ஷீட்லையுமே நம்ம பண்ணிக்கலாம். 4 ஷீட்லையும் ஃப்ளவர் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஷீட் ஃப்ளவரை ஒரு பெடலை கட் பண்ணுங்க தனியாக. இன்னொரு ஷீட்டு ஃப்ளவரில் 2 பெடல், இன்னொன்றில் 3, இன்னொன்றில் 4, இதுமாரி கட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது புரியலன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். இன்னொரு ஷீட்லையும் ஃபோல்ட் பண்ணி கட் பண்ணுறத காமிச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃப்ளவர்லேருந்து ஒரு பெடல், 2 பெடல், இதுமாரி 4 பெடல் வரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி ஒட்டணும். அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியணும்னு நான் தெளிவாக எதையும் காட்டலை.
நான் ஒட்டிட்டு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த மாரி நம்ம ஒட்டினோடும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். ஒரு ரோஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்படி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஒட்டும்போது அந்த லாஸ்ட்டாக வைக்கிற ஃப்ளவருக்கு மட்டும் சென்டரில் ஒரு குட்டி சர்க்கிள் கட் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா ஹோல்ஸ் இருக்குல்ல, அது மறையணும், அதுக்காக தான். இதுக்கு எல்லாமே நான் ஃபெவிகால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி உங்களுக்கு இந்த ஃப்ளவர் செய்ய தெரியலனா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஃப்ளவர் செய்கிறத மட்டும் தெளிவாக வீடியோவாக போடுறேன். இந்த ஃப்ளவர் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதேமாரி சின்ன சைஸில் ஒரு ஃப்ளவர் செஞ்சுக்கோங்க. அதுவும் நம்மளுக்கு ஒன்று தான் தேவைப்படும். அந்த சின்ன ஃப்ளவருக்கு நான் வந்து 10 centimetre square sheet cut பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் ஷீட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து க்ரீன் கலர் ஷீட்டை நாலாக மடிச்சுக்கோங்க. மடித்து நம்மளுக்கு 4 ஸ்டிப்பு வர மாதிரி அந்த நாலாக மடித்ததை கட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்டிப்பை எடுத்து பேம்பு ஸ்டிக்கை வச்சு ரோல் பண்ணிக்கிட்டே வந்து லாஸ்டில் கம் அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிக்கு கிடைக்கும். அந்த மாரி மிச்சம் இருக்கிற 3 ஸ்டிப்புலையும் நம்ம ஸ்டிக்கு செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு டோட்டலாக 4 ஸ்டிக்கு வேணும். இப்போ வந்து நான் 4 ஸ்டிக்கும் செஞ்சுட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச கார்ட்போர்ட் பீஸை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து கார்ட்போர்டு கிடைக்கல, அதனால தின்னாக இருக்கிற மாரி ஒரு அட்டை எடுத்துருக்கேன் நான். அதை வந்து செமி சர்க்கிளில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் கட் பண்ணிக்கோங்க அந்த மாரி. அதில் நான் ஸ்டிக்கை இப்போ கிராஸாக வைக்கிற மாரி ரெண்டு ரெண்டு ஸ்டிக்காக வச்சு நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபெவிக்காலை வச்சு தான் இதையும் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஸ்டிக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிக் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் லீஃபெல்லாம் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். லீஃப் கட் பண்ணுறது சிம்பிள் தான், எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஒரு சிம்பிளான கிராஃப்ட்டு தான். எல்லாரும் இந்த கிராஃப்டை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் லீஃப் கட் பண்ணிட்டேன். அதை சிக்ஸாக்காக ஃபோல்ட் பண்ணால் இந்த மாதிரி டெக்ஸ்சர் கிடைக்கும். அதை வந்து நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 8 லீஃபை ஸ்டிக் பண்ணியிருக்கேன்.
இப்போ இதுக்கு ஸ்டிக் பண்ணிட்டு இப்போ ஃப்ளவர்ஸையும் நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த பெரிய ஃப்ளவரை அங்கே லீஃபெல்லாம் ஸ்டிக் பண்ணியிருக்கோம்ல, அங்கே வச்சு ஒட்டிடுங்க. சின்ன ஃப்ளவரை அந்த ஸ்டிக்கு மேலே ஒட்டியாச்சு. இதோட இந்த கிராஃப்ட்டும் முடிஞ்சிடுச்சு. ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ ஒரு டபுள் சைடு டேப்பு போட்டு இந்த கிராஃப்டை முடிச்சுக்கலாம்.